நம்ம இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நம்ம நிறைய இடங்களில் காத்திருப்போம். அந்த நேரத்தில் நம்ம நேரத்தை வீணடிச்சிடக்கூடாது. இப்போ காத்திருக்கிறோம்ல, காத்திருக்கவே கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ பேங்க்கு போவோம் ஒரு வேலை விஷயமா, அப்போ பேங்க்கில் நம்ம காத்திருக்கணும். சில இடங்களில் வரிசையில் நிற்க வேண்டியிருக்கும், பஸ்ஸுக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும், ட்ரெயினுக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும். அப்போ நம்ம அந்த நேரத்தில் நம்ம வேலைகள் எதையாவது செய்யணும். நம்ம அந்த நேரத்தில் காத்திருக்கிற நேரத்தை நம்ம வீணடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். ஏன்னா நிறைய விஷயங்களுக்காக நம்ம காத்திருக்க வேண்டியது அவசியம் வரும். காத்திருக்கிற நேரத்துலையும் நாம் வந்து ஏதாவது நம்ம வேலைகளை செய்யணும். நம்ம அதுக்கான வேலைகளை எப்போவுமே வச்சுருக்கணும். இந்த காத்திருக்கிற நேரங்களில் இந்த மாதிரி இந்த மாதிரியான நேரங்கள்லாம் இருக்கும், காத்திருப்பதற்கான நேரம். இந்த மாதிரி நேரங்களில் கூட நாம் செய்வதற்கு வேலைகளை நம்ம எப்போதுமே வச்சுருக்கணும். அப்போ அந்த காத்திருக்கிற நேரம் நமக்கு வந்து மன அழுத்தத்தை தராது. காத்திருக்கிற நேரம் இருக்குல்ல, இப்போ ஒரு பேங்க்கில் வரிசையில் நிற்கிறோம், வரிசையில் உட்காந்துருக்கோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம வந்து வெறும் வரிசையில் உட்காந்து மட்டுமே இருக்கோம், வெறும் காத்துக்கிட்டே இருந்தால் நமக்கு மன அழுத்தம் அதிகமாகும், ப்ரெஷர் அதிகமாகும், கோபம் அதிகமாகும், எரிச்சலாக இருக்கும். அப்போ அந்த காத்திருக்கிற நேரத்தில் நாம் ஏதாவது ஒரு வேலை செய்கிறோன்னு வைங்களேன், பயனுள்ள வேலைகளை செய்யணும். பயனுள்ள வேலைகளை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த காத்திருப்பு நேரம் என்பது நமக்கு மன அழுத்தத்தை தராது, கோபத்தை தராது. அந்த நேரம் நம்ம நம்ம காத்திருந்தால் கூட நாம் ஒரு வேலையை செய்கிறோம், அந்த காத்திருக்கிற நேரத்தையும் நாம் பயன்படுத்துகிறோன்னு அர்த்தம். அதனால் காத்திருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து பொழுதுபோக்கிட்டு இருக்கக்கூடாது. அதாவது மனித வாழ்க்கை, தினசரி வாழ்க்கை நீங்கள் ஒரு அட்டவணை போட்டு பிரிச்சிடணும். இந்த நேரத்தில் நம்ம தொழிலை தான் செய்யணும் அப்படின்னா அந்த நேரத்தில் நீ காத்திருக்கிற அப்படின்னா அந்த நே அந்த காத்திருக்கிற நேரத்தில் நீ ஏதாவது தொழில் சார்ந்து எதையாவது செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு தொழில் செய்வதற்கான நேரம் எது அப்படின்னா, இப்போ காலைல ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் தொழில் செய்வதற்கான நேரம்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் ஏதோ பேங்க்கு போகிறீங்க, பேங்க்கில் வரிசையில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா அந்த காத்திருக்கிற நேரத்தில் உங்கள் டோக்கன் வர்ற வரைக்கும், உங்களை கூப்பிட்ற வரைக்கும் நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் அந்த தொழில் சார்ந்த விஷயங்களை தான் செய்யணும். தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்கும், அதே எதாவது எழுத வேண்டியிருக்கும் ஃபைலில், அல்லது மொபைல்லே உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் காத்திருக்கிறீங்க, உங்களை கூப்பிட்றதுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயும் உங்கள் தொழில் சார்ந்த நடைமுறைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் தொழில் சார்ந்த அந்த நேரத்தில் தான் காலையில் ஒன்பது மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் தொழில் செய்கிற நேரம். அப்போ அந்த நேரத்தில் தான் நீங்கள் ஒரு பேங்க்கு போகிறீங்க, ஏதோ ஒரு இடத்த டிக்கெட் எடுக்கிறதுக்காக போகிறீங்க, அப்போ வரிசையில் காத்திருக்கீங்க. அப்போ அந்த நேரம் என்பது தொழில் செய்வதற்கான நேரம். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் தொழில் செய்கிற நேரத்தில் தொழில் செய்கிற வேலைகளை நீ நீங்கள் அந்த இடைவெளி நேரத்தில் செய்ய வேண்டும். அந்த வரிசையில் நிற்கிற நேரத்தில் செய்யணும். வரிசையில் இருக்கிற நேரத்தில் நேரத்தை வீணடிக்காமல் அந்த தொழில் செய்கிற நேரத்தை எடுக்கணும். அதே மாதிரி மாலை ஐந்து மணிலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் பொழுதுபோக்குவதற்கான நேரம்னு இங்கே வச்சுக்கோங்க. பொழுதுபோக்குவதற்கு எப்போவுமே மாலை நேரம் தான். மாலை ஐந்து மணிலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் பொழுதுபோக்குவதற்கான நேரம் அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் எங்கேயாவது வரிசையில் உட்காரிங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் பொழுதுபோக்குற வேலைகளை செய்யலாம். ஏதோ இப்போ சினிமா பார்க்குறதோ, பாட்டு கேட்குறதோ, மொபைல் ஃபோன் பார்த்து ஃபேஸ்புக் ஏதோ ஒன்று யூடியூப் ஏதோ ஒன்று பார்க்குறீங்கன்னு வச்சுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பொழுதுபோக்குகிற அந்த அந்த காத்திருப்பு நேரத்தை நீங்கள் அப்படி செலவழிக்க வேண்டும். அதனால் உங்கள் வாழ்க்கை தினசரி கால அட்டவணைப்படி போட்டு பிரிச்சுங்க. இந்த நேரத்தில் நான் இதைத்தான் செய்வேன், இந்த நேரத்தில் நான் உடற்பயிற்சி செய்வேன், இந்த நேரத்தில் நான் வந்து தொழில் செய்வேன். காலையில் ஒம்பது மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் தொழில் சார்ந்த வேலைகளை தான் நான் செய்வேன். அதுக்கு மேலே நான் தொழிலை செய்ய மாட்டேன், பொழுதுபோக்கு. சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் நான் பொழுதுபோக்கு சார்ந்த வேலைகளை தான் நான் செய்வேன். நான் வந்து இத்த ஒரு இரவு ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் என் குடும்பத்தினரோடு தான் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். இப்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அட்டவணை போட்டு பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு அதன்படி வாழ பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனமே வராது. அந்த நேரத்தில் நீங்கள் அந்த வேலையை தான் செய்யணும். அப்படியே வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நேரம் வந்தாலே உங்களுக்கு அந்த மனநிலை வந்துடும். அந்த மனநிலை வந்துடும். சாயந்தரம் அஞ்சு மணி தாண்டிட்டாலே உங்களுக்கு பொழுதுபோக்குன்னு தான் தோணும். அதுமாதிரி காலைல ஒம்பது மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் தொழில் செய்கிறதுல தான் நீங்கள் தீவிரமாக இருப்பீங்க. இந்த மாதிரி அட்டவணை போட்டு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வாழ்க்கையை நிர்வகிக்க வேண்டும். தினசரி வாழ்க்கையை நிர்வகித்தால் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு இது கிடச்சிரும். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடணும். ஒரு அட்டவணைக்குள்ளே நீங்கள் கட்டுப்படணும். ஒரு அட்டவணைக்கு கட்டுப்பட வேண்டும். இப்போ பள்ளிக்கூடத்தில் எப்படி இருக்குது? First period, second period, first period Tamil, second period English அப்படி இருக்குல்ல. அது மாதிரி மூணாவது பீரியடு கணக்கு, நாலாவது பீரியடு அறிவியல் அப்படின்னு இருக்குல்ல, அஞ்சாவது பீரியடு உடற்கல்வி, ஆறாவது பீரியடு ஓவியம் அப்படின்லாம் இருக்குல்ல. அது மாதிரி உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையை நீங்கள் பிரிச்சுக்கோங்க. காலையில் இத்தனை மணிக்கு நீங்கள் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் நீங்கள் அவர் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தொழில், அஞ்சு மணிலேருந்து ஆறு ஏழு மணி வரைக்கும் பொழுதுபோக்கு, அந்த மாதிரி விளையாடுறது, அதுக்கு ஒரு நேரம். அப்புறம் வாரம் ஒரு நாள் வேறு எதையாவது வாரம் சில வே சில வேலைகளை வாரம் ஒரு நாள் தான் செய்வீங்க, சில வேலைகளை தினமும் செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கை தினசரி வாழ்க்கையை அட்டவணை போட்டு பிரிச்சுக்கணும். அட்டவணை போட்டு பிரித்து அதன்படி வாழ வாழ வேண்டும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.